புது சாரீ எடுத்திருந்தேன், ப்ளவுஸும் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். அதுக்கு மேட்சாக காஸ்டியூம் எல்லாம் எடுத்து வச்சு ரெடியாகவும் ஆரம்பிச்சிட்டேன். அப்படி என்ன தான் இன்றைக்கின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து எனக்கு கல்யாணம் ஆகி பதினெட்டு வருஷம் கம்ப்ளீட் ஆகி நைன்டீன்த் இயர் வந்து ரன் ஆகிட்டுருக்கு. சரி, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆனேன். ரெடி ஆகிட்டு பூ இல்லை, அதனால் பார்த்திங்கன்னா என்னோடய செடியிலே ஒரு ரோஸ் வந்துருந்தது, அதை வச்சுட்டு முகூர்த்த சீசன் ஸ்டார்ட் ஆனங்காட்டி பூவெல்லாம் வந்து அரை கிலோவே வந்து பார்த்திங்கன்னா ஆயிரரூபா ரெண்டாயிரரூபாய்க்கு விற்கிது. அதனால் வாங்கலை பூவு, செடியில் இந்த ரோஸே வச்சாச்சு. காஸ்டியூம் எல்லாம் புதுசாக வாங்கியிருந்தேன் இந்த சாரீக்கு மேட்சாக, அதை தான் வேர் பண்ணியிருக்கேன். எப்படி இந்த காஸ்டியூம் எனக்கு மேட்ச் ஆகுதா என்னன்னு சொல்லுங்கள். இந்த சாரீ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கிற எஸ்பிபி சில்கில் தான் எடுத்திருந்தேன். அதுக்கு மேட்சாக எல்லாம் காஸ்டியூம் எல்லாம் போட்டுட்டு பார்க்கும்போது அவ்வளோ ஒரு நீட்டாக லுக்காக இருந்தது சாரீ. ஃபங்க்ஷனுக்கு எங்காவது கிளம்பணுன்னாலே புதுசாக கட்டணும்னு ஆசை. சரி, வெட்டிங் டேக்காக வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருந்த சாரீ கையோட கட்டிட்டு கோயிலுக்கும் போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, நாளைக்கு வந்து என் பையனுக்கு பர்த்டே, அப்போ வந்து ஃபேமிலியாக சேர்ந்து கோயிலுக்கு போய்க்கலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் மட்டும் தனியாக கோயிலுக்கு ரெடி ஆகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு வீட்லேயே வந்து விளக்கு பற்றி சாமி கும்பிடு வச்சுட்டு அதுக்கப்புறம் குலதெய்வ கோயிலுக்கு வந்து கிளம்பி போனேன். எனக்கெல்லாம் வெட்டிங் டேனா ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இல்லை, ஒரு கோயிலுக்கு போனால் போதும் அப்படிங்கிற மாதிரி தான். உங்களுக்கு வந்து வெட்டிங் டேனா என்ன மாதிரியான எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கோயிலுக்கு போயிட்டு வந்து சாமியை பார்த்துட்டு வந்தாலே மனசு ஒரு லேஸ் ஆயிடுது. எனக்கு அப்படி தான், உங்களுக்கு எப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். விளக்கு பிரகாசமாக எரியிற மாதிரி என் குழந்தைகளும் பிரகாசமாக.